நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் இருந்தோ கற்று கற்று கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா உங்க அலுவலகத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன். உங்கள் அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோடு வந்தால் நீங்கள் வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்தது தான் என்னால் ஜீரணிக்க முடியலன்னு. இன்னைக்கு நடிகர் சங்கத்தில் வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்கள் அந்த பத்திரத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்கள் வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல. நீங்கள் அந்த பத்திரத்தை அப்படியே ஒரு பொக்கிஷமா நீங்கள் வந்து உங்கள் லாக்கரில் வச்சீங்கன்னு அம்மா அந்த அம்மா சொல்லும் போது நீங்கள் செஞ்ச உதவிகள், நீங்கள் செஞ்ச விஷயங்கள், இந்த நடிகர் சங்கத்துக்கு நீங்கள் நடந்த நீங்கள் நடத்தின அந்த நிர்வாகம், அரசியல்வாதியா நீங்கள் நீங்கள் அவ்வளோ துணிவா நீங்கள் பேசின பேச்சு, உங்கள் செயல்பாடு, ஒரு நடிகனா நீங்கள் எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க. ஆனால் ஒரு மனிதராக பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. சில நபர்கள் தான் ஒரு மனிதராக வா நீண்ட நாட்கள் வா அந்த பேர் நீடிக்கும். அந்த அந்த வகையில் நீங்கள் இருக்கீங்க. என்னை மன்னிச்சிருங்கண்ணா. உண்மையிலே நான் நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு நான் உங்கள் பக்கத்தில் இருந்திருக்கணும், முறையாக உங்கள் பக்கத்தில் இருந்திருக்கணும். உங்கள் ஆத்மா ஆத்ம சாந்தி அடையணும்னு நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும். சத்தியமாக உங்கள் பேரில் நான் வந்து நான் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து உங்கள் பேரில் நான் கண்டிப்பாக வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்ல முடியல. உங்களுக்கு நான் பண்ண நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்.